2025 உங்களுக்கு நல்லா இல்லை, 24 அதை விட நல்லா இல்லை, ஆனால் 26 கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இப்போது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். கூட்டு முயற்சிகள் பலனளிக்கும். ரெண்டு பேர் சேர்ந்து திடீர்னு யோசனை பண்ணி சும்மா ஒரு சின்ன முதலீட்டில் இந்த வியாபாரத்தை பண்ணலாம், அந்த வியாபாரத்தை பண்ணலாம், அந்த தொழிலை பண்ணலான்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்க. மூன்றாம் இடம் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால அரச அனுகூலம் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் உண்டு. அதிகாரத்திலேயோ பணத்திலேயோ பெரியவர் ஒருவருடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. Temple Express நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். தனுசு அபாரமான வருஷம். 2025 உங்களுக்கு நல்லா இல்லை, 24 அதை விட நல்லா இல்லை, ஆனால் 26 கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். 25 கூட நான் ரொம்ப மோசம்னு சொல்ல மாட்டேன். ஏழாம் இடத்துலேருந்து அவர் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார். இன்னும் 5 மாதம் அவர் ஏழாம் இடத்திலே இருப்பார். ஜூன் மாதம் 2ஆம் தேதி 8ஆம் இடத்திற்கு ராசிநாதன் மாறுகிறார். ஆயினும் அவர் உச்சத்தை அடைகிறார். வருடம் ஒரு முறை, 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே அவர் உச்சத்தை அடைவார். அது இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ என்ன நடக்கும்? எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இப்போது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் விட்ட பணத்தை திரும்ப பிடிக்கிறது, உண்மையிலே விட்ட பணத்தை திரும்ப பிடிக்கிறது சூதாட்டத்துலேயும் சரி ஷேர் மார்க்கெட்லேயும் சரி கிடைச்ச மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் ஏதாவது எப்பயாவது ஒரு தடவை அதிசயமோ அற்புதமோ நடக்கத்தானே செய்யுது. இந்த தடவை அப்படியே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். கூட்டு முயற்சிகள் பலனளிக்கும். ரெண்டு பேர் சேர்ந்து திடீர்னு யோசனை பண்ணி சும்மா ஒரு சின்ன முதலீட்டில் இந்த வியாபாரத்தை பண்ணலாம், அந்த வியாபாரத்தை பண்ணலாம், அந்த தொழிலை பண்ணலான்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்க. அது உங்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கிடையாது. மூன்றாம் இடம் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால அரச அனுகூலம் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் உண்டு. ஒரு பெரிய அதிகாரி அல்லது இதில் பெரியவர், அதிகாரத்திலேயோ பணத்திலேயோ பெரியவர் ஒருவருடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த அறிமுகத்தின் மூலமாக வாழ்க்கை அப்படியே நல்ல விதமாக திசை மாறக்கூடிய அமைப்பு. சிலருக்கு அரசனுக்கு அருகே இருக்கக்கூடிய யோகமும் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தனுசு ராசிக்காரர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய தன்மைகள் எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்குது. ஜூன் மாதத்திற்கு பிறகு வெளிநாட்டு பயணங்கள் அடிக்கடி இருக்கும். அடிக்கடி கிழக்கு திசைக்கு சிங்கப்பூர், மலேசியா போகக்கூடிய அமைப்பு. பிறந்த ஜாதக அமைப்பின்படி சிலருக்கு மேற்கு திசை அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாகி 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 8, 12ஆம் இடங்கள் உச்சம். இந்த மாதிரியான சுபத்தன்மையோடு இருந்தாலே வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய சூழல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு 2024 இருந்த சோதனைகள் 2025 ஓரளவுக்கு இல்லை. 2025 இருந்த சின்ன சின்ன தடங்கள் கூட 2026 இல்லாத மாதிரி நல்ல விதமாக நடக்கக்கூடிய தன்மைகள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. இன்னும் ஒன்று, தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் உண்மையானவங்களாக இருப்பாங்க.
உங்கள் முதுகில் குத்துறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அடித்தா நேரம் தான், முன்னாடி பின்னாடிலாம் குத்துற வழக்கம் இல்லை. இந்த மாதிரியான ஒரு நற்குணம் கொண்டிருக்கின்ற அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையில் குடும்ப நிம்மதி, சந்தோஷம், உடல் ஆரோக்கியம், கடன்கள் குறைவது. கடன் இருக்கத்தான் செய்யும், கடன் இல்லாமல் இப்போல்லாம் யாருமே இருக்கவே முடியாது. அந்த கடனை ஒழுங்காக கட்டுறமான்றது முக்கியம் இல்லையா? ஒழுங்காக கட்டக்கூடிய அளவிற்கு, பெயரை கெடுத்து கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைஞ்சிருக்குதுங்க அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம். இந்த 2026 ஐயா 2025 என்ன படுத்திருச்சு, இந்த 2026வது ஓரளவிற்கு நல்லா இருக்குமா? நான் அப்படி இப்படிலாம் கேட்கல. 100 கோடி ரூபாய் வேணும், 100 வீடு வேணும், அது வேணும், இது வேணும், அப்படி இப்படிலாம் கேட்கல. ஒரு வாழ்வதற்கு தேவையான ஆதாரமான சில வருமானங்கள் சென்ற வருடம் இருந்ததைப் போல சோதனைகள் இந்த வருஷம் இருக்காதா என்கின்ற எண்ணங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வருஷம் பெரிய அளவில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு விஷயத்த ஒரு இதாக சொல்லலாம். ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் விளைவாக 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குரு பெயர்ச்சி இது. ஏன்னா உச்சமாகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும், உலகத்தில் பிறக்கக்கூடிய சகல உயிர்களையும் நன்றாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். 12 வருஷத்துக்குள்ள தான் உச்சம்ன்றதை அடைகிறாரு. இப்போ இந்த வருஷத்தில் அடையிறதுனால 12 ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் சாதகமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் குருவின் மூலமாக ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. வேற ஏதாவது கிரக பயிற்சி இருக்கா? வருடாந்திர கிரக பயிற்சின்றது மூணே மூணு தான். இந்த ராகு கேது, சனி பயிற்சி, குரு பயிற்சி. சனி பகவான் மீன வீட்டிலேயே வருடம் முழுவதும் இருக்கிறாரு. அவர் இந்த தடவை எந்த இடத்திற்கும் மாறலை, ஒரே வீட்டில் தான், மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ராகு கேதுவும் கிட்டத்தட்ட அந்த வருஷம் முழுக்க ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆக சனி ராகு ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். சனி ராகு கேது ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் ஜூன் 2ஆம் தேதி கடக வீட்டிற்கு உச்சமாக மாறி அதற்கப்புறமா அதிசாரமாக அப்படியே சிம்மத்திற்கும் மாறி அப்படி இப்படி வந்துகிட்டு இருப்பார். அது ஒன்று தான் ஒரு நிரந்தரமான பயிற்சி. மற்றபடி குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல இந்த வருடம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் தரும் அப்படின்றத சொல்லுவேன். இப்போது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வருடம்ன்றது என்ன? போன வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான். இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த 2026 ஐயா 2025 என்ன படுத்திருச்சு, இந்த 2026வது ஓரளவிற்கு நல்லா இருக்குமா? நான் அப்படி இப்படிலாம் கேட்கல. 100 கோடி ரூபாய் வேணும், 100 வீடு வேணும், அது வேணும், இது வேணும், அப்படி இப்படிலாம் கேட்கல. ஒரு வாழ்வதற்கு தேவையான ஆதாரமான சில வருமானங்கள் சென்ற வருடம் இருந்ததைப் போல சோதனைகள் இந்த வருஷம் இருக்காதா என்கின்ற எண்ணங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வருஷம் பெரிய அளவில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு விஷயத்த ஒரு இதாக சொல்லலாம். ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் விளைவாக 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குரு பெயர்ச்சி இது. ஏன்னா உச்சமாகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும், உலகத்தில் பிறக்கக்கூடிய சகல உயிர்களையும் நன்றாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். 12 வருஷத்துக்குள்ள தான் உச்சம்ன்றதை அடைகிறாரு. இப்போ இந்த வருஷத்தில் அடையிறதுனால 12 ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் சாதகமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் குருவின் மூலமாக ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. வேற ஏதாவது கிரக பயிற்சி இருக்கா? வருடாந்திர கிரக பயிற்சின்றது மூணே மூணு தான். இந்த ராகு கேது, சனி பயிற்சி, குரு பயிற்சி. சனி பகவான் மீன வீட்டிலேயே வருடம் முழுவதும் இருக்கிறாரு. அவர் இந்த தடவை எந்த இடத்திற்கும் மாறலை, ஒரே வீட்டில் தான், மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ராகு கேதுவும் கிட்டத்தட்ட அந்த வருஷம் முழுக்க ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆக சனி ராகு ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். சனி ராகு கேது ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் ஜூன் 2ஆம் தேதி கடக வீட்டிற்கு உச்சமாக மாறி அதற்கப்புறமா அதிசாரமாக அப்படியே சிம்மத்திற்கும் மாறி அப்படி இப்படி வந்துகிட்டு இருப்பார். அது ஒன்று தான் ஒரு நிரந்தரமான பயிற்சி. மற்றபடி குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல இந்த வருடம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் தரும் அப்படின்றத சொல்லுவேன். இப்போது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வருடம்ன்றது என்ன, போன வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான். இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.